பாகிஸ்தானை மிரட்டும் ராட்சசன் இந்தியா களமிறக்கிய ஐஎன்எஸ் விக்ராந்த் போர்க்கப்பல் பெரும் பதற்றம். ஜம்மு காஷ்மீர் பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்க இந்தியா தயாராகி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக அரபிக்கடலில் நம் நாட்டின் ஐஎன்எஸ் விக்ராந்த் போர்க்கப்பல் நிலை நிறுத்தப்பட்டுள்ளது. இந்த போர்க்கப்பல் மூலம் எதிரி நாடுகளை கொடூரமாக தாக்கி அழிக்க முடியும் என்பதால் பாகிஸ்தான் கலக்கமடைந்துள்ளது. இந்த ஐஎன்எஸ் விக்ராந்த் போர்க்கப்பல் என்பது என்ன, பின்னணி என்ன என்பது பற்றி இங்கே பார்க்கலாம். இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் என்பது அதிகரித்துள்ளது. ஜம்மு காஷ்மீரில் பயங்கரவாத தாக்குதலில் இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகள் பலியாகினர். இதற்கு பதிலடி கொடுக்க இந்தியா தயாராகி வருகிறது. அதே வேளையில் இந்தியாவை மீண்டும் தாக்கும் நோக்கில் பாகிஸ்தான் எல்லையில் வீரர்களை குவிக்கிறது. இந்தியாவும் வீரர்களை குவித்த நிலையில் இன்று காலையில் இருதரப்பிற்கும் இடையே துப்பாக்கிச் சண்டை நடைபெற்றது. இதன் தொடர்ச்சியாக பாகிஸ்தான் கராச்சியில் உள்ள அரபிக்கடலில் ஏவுகணை சோதனையை தொடங்கியுள்ளது. நேற்று தொடங்கிய ஏவுகணை சோதனை இன்று வரை தொடர்ந்து நடந்து வருகிறது. இது இந்தியாவுக்கு சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. இதனை இந்தியா உன்னிப்பாக கவனித்து வருகிறது. இந்த நிலையில்தான் இந்திய கடற்படை சார்பில் ஐஎன்எஸ் விக்ராந்த் போர்க்கப்பல் அரபிக்கடலில் நிலைநிறுத்தியுள்ளது. பஹல்காம் தாக்குதல் மற்றும் கராச்சியில் உள்ள அரபிக்கடலில் பாகிஸ்தான் ஏவுகணை சோதனை நடத்தியது உள்ளிட்டவற்றை தொடர்ந்து ஐஎன்எஸ் விக்ராந்த் அரபிக்கடலை நோக்கி விரைந்தது. தற்போது அரபிக்கடல் பகுதியில் பாகிஸ்தானின் சிறப்பு பொருளாதார மண்டலத்தில் ஏவுகணை சோதனையை பாகிஸ்தான் நடத்துகிறது. அதன் அருகே இந்தியா நம் கடல் எல்லையில் ஐஎன்எஸ் விக்ராந்தும் நிலைநிறுத்தப்பட்டுள்ளது. இதனை சேட்டிலைட் இமேஜ் உறுதி செய்துள்ளது. அதாவது கர்நாடகாவின் கார்வார் கடலில் ஐஎன்எஸ் விக்ராந்த் கப்பல் ரோந்து பணியை மேற்கொண்டு வருகிறது. இது தொடர்பாக சீனியர் கடற்படை அதிகாரி கூறுகையில், நாங்கள் ஒவ்வொரு நடவடிக்கையையும் உன்னிப்பாக கண்காணித்து வருகிறோம். நமது பிராந்திய ஒருமைப்பாடு மற்றும் பொதுமக்களின் உயிர்களின் பாதுகாப்பு மிகவும் முக்கியமானது என்று கூறினார். ஐஎன்எஸ் விக்ராந்தை எடுத்துக்கொண்டால் இந்திய கடற்படையின் மிகவும் வலிமையான போர்க்கப்பலாகும். இந்த போர்க்கப்பல் என்பது கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் நம் கடற்படையுடன் சேர்க்கப்பட்டது. இந்த கப்பல்தான் இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட முதல் விமானம் தாங்கி போர்க்கப்பலாகும். இது ஒரு விமானம் தாங்கும் போர்க்கப்பலாகும். ஐஎன்எஸ் விக்ராந்த் போர்க்கப்பலில் ஒரே நேரத்தில் முப்பது போர் விமானங்கள் வரை நிறுத்த முடியும். அதேபோல் கடற்படை ஹெலிகாப்டர்களை நிறுத்த முடியும். போர் விமானங்களை எடுத்துக்கொண்டால் இருபத்தி ஆறு மிக் டுவெண்டி நைன் கே ரக விமானங்கள், நான்கு காமோவ் முப்பத்தி ஓரு ரக ஹெலிகாப்டர்கள், நான்கு எம்எச் அறுபது ஆர் ஹெலிகாப்டர்கள், லகுரக இரண்டு ஹெலிகாப்டர்கள் உள்ளிட்டவற்றையும் நிறுத்த முடியும். இந்த விமானம் தாங்கி போர்க்கப்பல் அதிகபட்சமாக மணிக்கு இருபத்தி எட்டு கடல் மைல் வேகத்தில் செல்லக்கூடியது. ஏழாயிரத்தி ஐநூறு நாட்டிக்கல் மைல் தூரம் வரை தொடர்ந்து செல்லும் திறன் படைத்தது. நாற்பத்தி மூன்றாயிரம் டன் எடையுள்ள இந்த கப்பலில் பயன்படுத்தப்பட்டுள்ள மின் வயர்களின் மொத்த நீளம் இரண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர். இதில் மொத்தம் இரண்டாயிரத்து முன்னூறு அறைகள் உள்ளன. ஐஎன்எஸ் விக்ராந்த் மொத்தம் இருநூற்று அறுபத்தி இரண்டு மீட்டர் நீளம் கொண்டது, ஐம்பத்தி ஒன்பது மீட்டர் உயரம் கொண்டது, அறுபத்தி இரண்டு மீட்டர் அகலம் கொண்டது.
போர்க்கப்பலில் மருத்துவமனை, தீவிர சிகிச்சை பிரிவு, தனிமைப்படுத்தப்படும் அறைகள் ஆகியவையும் இதில் உள்ளன. இந்த கப்பலில் அதிநவீன அம்சங்கள் இடம்பெற்றுள்ளன. இந்த கப்பல் மூலம் கடலில் வெகு தொலைவில் இருந்து வான் தாக்குதல்களை மேற்கொள்ள முடியும். மேலும் இந்த கப்பலால் உடனடியாக அரபிக்கடலில் பாகிஸ்தான் எல்லை அருகே செல்ல முடியும். அங்கிருந்து இந்த கப்பல்கள் மூலம் விமானங்களை பாகிஸ்தான் எல்லைக்குள் பறக்கவிட்டு அதிரடி தாக்குதல்கள் நடத்த முடியும். இதனால் பாகிஸ்தான் கதிகலங்கியுள்ளது. முன்னதாக நேற்றைய தினம் நம் நாட்டின் கடற்படை வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதில் உள்நாட்டு தயாரிப்பாக ஐஎன்எஸ் சூரத் போர்க்கப்பலில் இருந்து ஏவுகணை வானில் சீறி பாய்ந்து இலக்கை துல்லியமாக தாக்குகிறது. எதிரி நாட்டின் ஏவுகணையை துல்லியமாக அழிக்கும் வகையில் மேற்கொள்ளப்பட்டது. இந்த சோதனையும் அரபிக்கடலில் தான் மேற்கொள்ளப்பட்டது. ஐஎன்எஸ் சூரத் என்பது எதிரி நாடுகளின் ஏவுகணையை அழிக்கும் திறமை கொண்டது. அதேபோல ஐஎன்எஸ் விக்ராந்த் என்பது எதிரி நாடுகள் மீது தாக்குதல் நடத்தும் வகையிலான போர் விமானங்களை சுமந்து செல்லக்கூடியது. இதன் மூலம் பாகிஸ்தான் கடல் வழியாக நம்மை தாக்க முயன்றால் அதனை தடுக்கவும் பதிலடி கொடுக்கவும் இந்தியா தயாராகிவிட்டது. இது பாகிஸ்தானுக்கு பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.